எல்லாருக்கும் வணக்கங்க. நம்மளோட Hair oil பார்த்திங்கன்னா நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு நல்லா உடம்பு பாடி கூலிங் ஆகுதுங்க, நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்கிறீங்க. யூஸ் பண்ணவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா Hair oil நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா மாமா?
ஆமாமா. ஆ.
இப்போ நம்ம பக்கத்தால் வீட்லேயும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னா நிறைய பேர் எண்ணெய் யூஸ் பண்ணாதவங்களே இந்த எண்ணெய் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. நான் எண்ணெயே பல வருஷமாக தேய்க்கல, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் ரெகுலராக எண்ணெய் யூஸ் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு வந்துங்க சாம்பிளுக்கு வந்து இரநூறு எம்எல் நிறைய பேர் வாங்கினாங்க. அந்த இரநூறு எம்எல் வந்து அவங்களுக்கு பிடிச்சதுனால ஒருத்தருக்காக வாங்குறாங்க. வாங்கி அப்படியே ஃபேமிலியாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா.
அந்த ஆயில் முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் ஆர்டராக பார்த்தீங்கன்னா அரை லிட்ரு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப நன்றிங்க. நம்மளோட ஆயிலுக்கு ரிவ்யூ கொடுக்குறக்கும் திருப்பி ஆர்டர் போடுறதுக்கு ரொம்ப நன்றிங்க. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு பேர்த்தோட நம்ம ரிவ்யூ பார்த்துர்லாங்க. நிறைய ரிவ்யூ வந்துகிட்டே இருக்குது.
ஆமா.
இப்போ ஒரு ரெண்டு மூணு ரிவ்யூ பார்த்துர்லாங்க.
ஆமா. ஆயில் எப்படி யூஸ் பண்ணிட்டு பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமாங்க மாமா, பார்த்துர்லாங்க.
அதோட ரிவ்யூ பார்த்துடலாமா?
ஹாய் மேம், உங்கள் ஆயில் யூஸ் பண்ணி பார்த்தேன் மேம், சூப்பராக இருக்குது. முடி நல்லா வளர்ந்துருச்சு. முன்னாடி நிறைய கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கொட்டின இடத்துல மறுபடியும் முளச்சி என் முடி ரொம்ப அடர்த்தி ஆயிடுச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப தலையை வலிச்சிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். தலைவலி அதிகமாக இருக்கும், என்னால் கிளம்பவே முடியாது. உங்கள் ஆயில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த தலைவலி சுத்தமாகவே இல்லை. முன்னாடியெல்லாம் நான் பஸ்ஸில் போனாலோ இல்லை வெயிலில் போனாலோ உடனே தலைவலி வந்துடும். ஆனால் உங்கள் ஆயில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் சுத்தமாக தலைவலி இல்லை, நல்லா ஃப்ரீயாக இருக்குது மேம். ரொம்ப நன்றி மேம்.
அந்த எண்ணெய் தேய்க்கங்காட்டிக்குங்க அப்படியே நல்லா தூக்கம் வருது. நல்ல ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு குளிர்ச்சியாக இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. மித்த எண்ணெயெல்லாம் ஒரு மாதிரி தேய்ச்சோம்னா ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி கிடையவே கிடையாது. நல்லா அதனுடைய கலரும் அந்த நல்ல ஸ்மெல்லும் இருக்கா. மொத் மொத்தத்தில் முடி கொட்டுறது நின்று போயிருக்குது. அப்புறம் முடி கருப்பாகவும் ஆகுதுங்க கவிதாம்மா. சூப்பரான எண்ணெய். தயவு செஞ்சு எங்களை மாதிரி ஆளுங்களுக்காக நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா எடுத்து செய்யுங்க. கமர்ஷியலாக பண்ணணும்னு நாங்கள் சொல்லலை, எல்லாத்துக்கும் பிரயோஜனப்பட்டால் அது நீங்கள் பண்ணுறதுல தப்பு இல்லைல்ல. எங்களுடைய ஆதரவு எப்போதுமே உங்களுக்கு உண்டு. சரிங்களா?
ஆ Food Money Food உங்களுடைய Hair oil use பண்ணுறேன். I am sixty nine old. எனக்கு பார்த்தீங்கன்னா முன்பக்கம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது மு முடி. இப்போ ஒரு மாதமாக நான் அதை யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு புதுசாக க்ரோ ஆகிட்டுருக்கு. அதே சமயம் கலர் கூட கொஞ்சம் பிளாக் ஆகிட்டுருக்கு. நல்லா இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்கள் ப்ராடக்ட் நல்லா இருக்குது. Quality is wonderful, excellent. என்ன சொல்கிறதுனே புரியல. நான் எவ்வளோ Hair oil use பண்ணி பார்த்தேன். பட் உங்களது உங்களது ரொம்ப இயற்கையாக நல்லா நல்லா பண்ணுறீங்க. Very good. ஏன்னா டெடிக்கேட்டடாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எங்களுக்கு செ செஞ்சு கொடுக்குறீங்க. ரொம்ப நல்லது. இது இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். அந்த குவாலிட்டி மாத்திரம் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். ப்ரைஸ் அப்படியே எப்படி ஆனால் கூட பரவாயில்ல, குவாலிட்டி தான் மெயின் நம்மளுக்கு. அதுதான் உங்களுக்கு உங்களுடைய தொழில் நல்லா வளர்றதுக்கான ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு பாயிண்ட் அது. ஓகேவா? Thanks thanks Velavan.
ஆ மேடம், இந்த ஹேர் ஆயில் ரொம்ப நல்லா இருக்கு மேடம். எங்கள் வீட்டம்மாவுக்கு அதை வீட்டம்மா குழந்தைங்களுக்கெல்லாம் அதை தான் போடுறோம். முடி கொட்டின முடியெல்லாம் இப்போ சுத்தமாகவே நின்றுச்சு ஓரளவுக்கு. ஒன்று ரெண்டு தான் அந்த தலை குளிக்கும் போது ஒன்று ரெண்டு இதாகுது, நிறையா கொட்டும். இப்போ அந்த மாதிரி இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. எண்ணெயும் அதே மாதிரி தான், அது தரமான எண்ணெய் நல்லா இருக்குது மேடம். அப்போ நானே அதை தான் வச்சுட்டு போகிறேன். என் வீட்டுக்கு வீட்டில் பிள்ளைங்கள்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் இப்போ அதே எண்ணெயை வச்சுக்கிட்டேன். என் குடும்பமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்குது. எண்ணெய் ரொம்ப நல்லா இருக்குது மேடம். முடி கொட்டல, எல்லா விதத்துலேயும் நல்லா இருக்குது. நல்லா வாசமாகவும் இருக்குது, நல்லா தரமாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது மேடம். இது இதை நான் வாங்கின எண்ணெய் முடிஞ்ச உடனே நான் திரும்பவும் ஆர்டர் பண்ணலான்னு இருக்கேன்.
ஹலோ மேடம், மே நான் ஷைலினி ராவ் ஃப்ரம் பாம்பேலேருந்து பேசுகிறேன். நானும் உங்கள் ஆயிலை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ ஒரு ஒரு மாதமாக. ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ஹேர் போகிறது, கு குளித்தா தலைக்கு குளித்தா எவ்வளோ ஹேர் போகும், இப்போ அதுக்கு பாதியில் பாதி போயின்னு இருக்கு. அவ்வளோவா அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்கள் ப்ளீஸ் இதில் வேறு எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணாமல் இப்படியே நீங்கள் எண்ணெய் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருங்க. எல்லாரும் உங்களை ஆசீர்வ ஆசீர்வதிப்பாங்க. அதுதான் என் கோரிக்கை. இப்படியே பண்ணுங்க, கமர்ஷியலாக பண்ணாதீங்க. யாருக்கு வேணுமோ அவங்க வாங்கிப்பாங்க. எப்போவுமே God bless you. Really I like your hair oil.
இப்போ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்தவங்களோட ரிவ்யூ எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆயில் வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டீட்டெயில் வாங்கி வேணுன்னா ஆர்டர் பண்ணிக்கலாங்க. தேங்க்யூங்க.